ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிஸ்டர் கருவாட்டு குழம்பு செய்முறை கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இன்றைக்கி கருவாட்டு குழம்பு வச்சேன் வீட்டில். ஆடி 18 நாளே எங்கள் வீட்டில் நான்வெஜ் செய்வோம். அதனுடைய செய்முறை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் எடுத்துக்கோங்க. நான் எண்ணெய் வந்து விளக்கெண்ணெயும் நல்லெண்ணெயும் ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்து வச்சுருக்கேன் கலந்து. எண்ணெய் காஞ்ச உடனே சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி அரைச்சி போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முள்ளங்கி எல்லாத்தையும் நல்லா வதக்கி கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றிக்கோங்க. வேணுன்ற அளவுக்கு மிளகா பொடி, உப்பு சேர்த்து ஒரு கொதி வரட்டுன்னிட்டு நைட்டே ஊற வச்ச மொச்சப்பயிறு, தேங்காய் ஒரு 4 பத்தை போட்டுக்கோங்க. கருவாட்டு குழம்புல போட்ட தேங்காய் நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா கொதித்த உடனே கருவாடை சேர்த்துக்கோங்க. இப்போ இன்னொரு பக்கம் தாளிக்கிற கரண்டி வச்சு அதே விளக்கெண்ணையும் நல்லெண்ணெயும் ஈக்குவல் ரேஷியோவில் மீதி இருந்தது அதில் வடகம் போட்டு தாளித்து சேர்த்துக்கோங்க. சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடிங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் மட்டன் கோலா உருண்டை பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம பலாக்கொட்டையில் கோலா உருண்டை செய்ய போகிறோம். அதை அவிச்சு உரித்து எடுத்துக்கோங்க ஒரு மிக்சி ஜாரில். அதுவும் கூட ஒரு பத்தை தேங்காய், சின்ன வெங்காயம் 2, 2 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, 1/4 ஸ்பூன் கசகசா, 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம். இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்கலாங்க. கொஞ்சமாக லைட்டாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சின்னு வந்ததில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு, பொடியை நறுக்கின கருவேப்பிலை, 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை பொடி, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சி அழகாக சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. எண்ணெய் காயட்டோன்னிட்டு அதில் ஒவ்வொரு உருண்டையாக சேர்த்துடலாம். மிதமான தீயிலே இருக்கட்டுங்க, உள்ளெல்லாம் அப்போ தான் நல்லா வேகும். ஒரு பக்கம் வெந்த உடனே திருப்பி போட்டுக்கோங்க பொறுமையாக. உருண்டை இது மாதிரி உடையாமல் வரணும். கோலா உருண்டை ரெடிங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.